ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அன்றைக்கி நல்லா இருக்கேன். ஏன்னா இப்போ ரெண்டு மூணு நாளாக ஒரே ஜுரம். என் வாய்ஸ் கூட எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல. நல்லா இல்லைன்னா மன்னிச்சிக்கோங்க, அடுத்த வீடியோவில் நல்லா தெளிவாக பண்ணிடலாம். சரி, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து என்ன ப்ரோ இவ்வளோ மருந்து அடிக்கணும்னு போட்டிருக்கீங்க, இந்த முருங்கைக்கு இவ்வளோ மருந்து அடிக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றியும் அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைகளுக்கு எந்தெந்த டைமில் எவ்வளோ எவ்வளோ உரம் கொடுக்கலாம், என்னென்ன உரம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, முருங்கைக்கு கண்டிப்பாக அவசியமாக உரம் வைக்கணுமா, அப்போ உரம் அவசியம்தானா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கூடுமான மட்டும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவாக இருக்குது வீடியோ போடுறதுக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே அமைக்கிக்கோங்க. அப்போ தான் அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சொந்தங்கள் நிறையா பேர் இருப்பாங்க, விவசாய சொந்தங்கள். அவங்களுக்கும் விவசாயத்தில் ஆர்வம் உள்ளவங்களுக்கும் இதை வந்து கொஞ்சம் அனுப்பி விடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம contact நம்பர் தெரியாமல் நிறைய பேர் வந்து உங்களோட நம்பர் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் ப்ரோ, அது டிஸ்கிரிப்ஷனில் எப்படி எடுக்கணும்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குரிய விளக்கத்தோடையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இத்தனை மருந்து அடிக்கணுமா அப்படின்னு சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இத்தனை மருந்து அடிக்கணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் இத்தனை மருந்து அடித்தா நம்மளுக்கு வந்து ஈல்டு கரெக்டாக கிடைக்கும். ஏன் சொல்கிறேன்னா, நம்மளுக்கு வந்து முருங்கை தழுக்கும் பூச்சில் பார்த்தீங்கன்னா புழு தொல்லை அதிகமாக இருக்கும். அது வந்து தழுத்து மொட்டெடுக்கும் பூச்சில் பார்த்தீங்கன்னா மொட்டு கொசு, அப்புறம் நஸ்வினி, அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில சாறு உறிஞ்சி பூச்சிகள், இலைப்பேன் அப்படின்ட்டு விதவிதமான பூச்சிகள்லாம் உள்ளே வரும். அப்போ அது அதுகளை கண்ட்ரோல் பண்ணணும்னா அது அதுக்குரிய மருந்துகள் அடித்தாதான் முடியும். அப்போ கண்டிப்பாக இத்தனை மருந்து அடிக்கணும். நான் வந்து காட்டினது கம்மியாக தான் காட்டியிருக்கேன். இன்னும் எவ்வளவோ மருந்துகள் இருக்குது. அதாவது அந்தந்த நோய்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அடிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக இத்தனை மருந்து அவசியம் தானான்னு கேட்டிங்கன்னா இதை விட அதிகப்படியான மருந்துகள் அடிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் ஒரு டைமுக்கு ஒரு மருந்து அடிக்கிறோன்னா நாலு மருந்துக்கு மேலே அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாலு மருந்து கண்டிப்பாக ஒரு டைமுக்கு. அதுக்கு மேலே நீங்கள் நிறையா மருந்து போட்டிங்கன்னா எந்த மருந்து வேலை செய்யுதுன்னு நம்மளாலையும் கண்டுபிடிக்க முடியாது, அதுக்கும் தெரியாது. அதனால் கூடுமான மட்டும் நாலு மருந்துக்கு மேலே ஒரு டைமுக்கு அடிக்காதீங்க. ஒரு நாலு மருந்துன்னு சொல்கிறோன்னாக்கி இப்போ ஒரு உதாரணத்துக்கு பெர்மாசெக்ட், ஆக்டோ, லெசண்டா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இமிடா, இந்த நாலும் கொடுக்குறோன்னா அந்த நாலு மட்டும் கொடுத்தா போதும். அதுக்கப்புறமா நம்ம எக்ஸ்ட்ரா ஏதாவது சேர்த்தோம்னா அது வந்து வேலைக்கு ஆகாது. இப்போ நான் சொன்ன நாலு மருந்துமே ஒரே டைமில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, சொல்கிறேன். இதே மாதிரி நாலு மருந்து கொடுக்கலாம் அப்படின்னுட்டு. அதுக்கு மேலே நீங்கள் சேர்த்தீங்கன்னா அந்த மருந்துகளோட வீரியங்கள் வந்து மாற ஆரம்பிச்சிடும். அதனால கூடுமான மட்டும் மருந்து நல்லா அடிச்சிங்கன்னா அந்த மரத்தில் ஈல்டு நல்லா இருக்கும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த நேரம் எந்த நேரம் உரம் நல்லது அப்படின்னு ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதாவது எந்த நேரம் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நேரங்காலம்லாம் கிடையாது உரம் வைக்கிறதுக்கு பொறுத்த வரைக்கும். இப்போது மரம் வந்து இப்போ நம்ம வெட்டி விட்டு தழுத்து வந்துக்கிட்டு இருக்குதுன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் உரம் வைக்கலாம், இருபது நாளுக்கு ஒரு டைம் கூட வைக்கலாம். அப்போ வந்து குறைஞ்ச அளவு வச்சா போதும். யூரியா, டிஏபி இந்த ரெண்டு உரமே போதும். அதோட வளர்ச்சிகளுக்கு தேவையான சத்துக்கள் அதில் கிடைக்கும். அதே இது இந்த முருங்கை வந்து நல்லா வளர்ந்து பூ பூ மொட்டு எடுக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா அப்பந்தான் நம்ம வந்து அதுக்கு தேவையான சத்துக்கள் வந்து என்னென்ன தேவைப்படும், அது வந்து பூவுலேருந்து பிஞ்சு இறங்குறதுக்கு உண்டான சத்துக்கள் பார்த்தீங்கன்னா மணிச்சத்து, சாம்பல் சத்து, இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி தலைச்சத்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். யூரியா வந்து ஃபஸ்ட்டில் கொடுத்துருப்போம், தலைச்சத்து வந்து ஃபுல்லாக யூரியாவில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டு நாளைக்கு ஒரு டைம் அந்த மொட்டு எடுக்கிற டைமில் வாரத்துக்கு ஒரு டைம் யூரியா, பொட் டிஏபி, பொட்டாஸ் இந்த மூணையும் நீங்கள் சம அளவு ஒரு ஐம்பது ஐம்பது கிலோ பை எடுக்கிறீங்கன்னா மூணுலேயும் அஞ்சு அஞ்சு கிலோ போட்டு மிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி ஐம்பது கிலோ உரத்தை மூணு ஐம்பது கிலோ நூற்றம்பது கிலோ மொத்தமாக மிக்ஸ் பண்ணி ஒரு மரத்துக்கு இரநூறு கிராம் வீதம் வைக்கணும். அப்படி வச்சிங்கன்னா வாரா வாரம் வச்சிங்கன்னா அந்த மரத்துக்கு தேவையான சத்துக்கள் அது கரெக்டாக எடுத்துக்கிடும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் பூ மொட்டு எடுத்ததுக்கப்புறம் உரம் கொடுக்கறத அவாய்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஒரு சிலர் நம்ம இப்போ காய் பறிச்சுக்கிட்டு இருக்கோம், இப்போ இதுக்கு உரம் கொடுக்கறதுனால அதுக்கு என்ன பிரயோஜனம், அது அவ்வளோ காய் சாப்பிட்டு போயிடும் நினைப்பாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. நீங்கள் இந்த டைம் கொடுத்தீங்கன்னா அந்த காய் பறி நடந்துக்கிட்டு இருக்கும் போதுலே புது தளிர்கள் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் உரம் வைக்கிறதுக்கு மட்டும் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. என்ன நீங்கள் முதல்ல வந்து எட்டு நாளைக்கு ஒருக்கா வைப்பீங்க, காய் பறிக்கிற டைமில் இருபது நாளைக்கு ஒருக்காவது கம்பல்சரி வைங்க. அதே மாதிரி தண்ணி ரொம்ப முக்கியம் காய் பறிக்கும் பூச்சிலையும். காய் பறிக்கும் பூச்சில் தண்ணி விடக்கூடாது அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா கூட அதெல்லாம் காதில் எடுக்காதீங்க. கம்பல்சரி தண்ணி விடுங்க. தண்ணி விட்டால் மட்டும்தான் அந்த மரத்தில் வந்து நிலையான ஒரு ஸ்ட்ரென்த்து இருக்கும். இல்லைன்னா அது வந்து கொஞ்சம் அப்படியே டல்லாக அப்படியே உட்கார்ந்து மறுபடியும் தான் வர்ற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து நினச்ச டைமில் ஈல்டு வராது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் தண்ணி, உரம் முக்கியமாக நீங்கள் கொடுக்கணும். அதனால தான் மறந்துடாதீங்க.
இப்போ அடுத்தாள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளோட contact நம்பர் எப்படி எடுக்கணும் அப்படின்னு தெரியாமல் நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து ஒவ்வொருத்தவங்ககிட்ட கேட்டு, பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட கேட்டு எடுக்கிறதுக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் கால் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை வந்து நீங்களே எடுத்துக்கலாம். எடுக்க முடியலன்னா நீங்கள் அந்த வீடியோ கீழே ஒரு கமெண்ட்டில் கொடுத்துருங்க. நான் உங்களுக்கு நீங்கள் எப்போ comment கொடுத்தாலும் நான் வந்து உடனே அதுக்கு நான் பதில் கொடுப்பேன். அதனால் அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். என் மேலே தப்பு இருந்தாலும் சரி, ஏதாவது நான் வந்து சொல்கிறது குறைகளாக இருந்தாலும் சரி, இல்லை நல்லா இருந்தாலும் சரி, நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இப்போ கமெண்ட்டில் சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் போடுறது நல்லா இருக்குது அப்படின்னுட்டு. நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. இப்போது சிவகாசிலேருந்து கூட ராம் அப்படிங்கிறவங்க எனக்கு அடிக்கடி கால் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து காலிஷ் அப்படிங்கிறவங்க பேசுவாங்க. வேலூர் மாவட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சேகர் அப்படிங்கிறவங்க கால் பண்ணி பேசுவாங்க. அப்படி ஒரு இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு பத்து பதினஞ்சு சப்ஸ்கிரைபர் வந்து அடிக்கடி கால் பண்ணி பேசுவாங்க, நல்லா இருக்கு ஐயா இதே பண்ணுங்க அப்படின்னுட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெஞ்ஞானபுரத்துலேருந்து கூட நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஜோசப் அப்படிங்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு comment அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி பண்ணுவாங்க. ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இன்னுமே நிறைய பேருக்கு வந்து நம்பர் எடுக்க தெரியாமல் இருக்காங்க. அது வந்து எப்படின்னா, நம்ம போடுற வீடியோவில் டைட்டில் இருக்கும். அந்த டைட்டிலை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே அதுலேயே நம்ம contact டீட்டெயில் வந்துடும். அது தெரியலன்னா நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக கேளுங்க, நான் உங்களுக்கு எல்லா விளக்கத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன். சரி, இன்றைக்கி உள்ள வீடியோவுக்கு ஓரளவுக்கு நான் பதில் கொடுத்துட்டேன். இதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்லேயும் சொல்லலாம், ஃபோன் பண்ணியும் என்கிட்ட சொல்லலாம். சரி, இனி நம்ம இன்னொரு விஷயத்தை பற்றி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம விவசாய சொந்தங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து விஷயங்கள் தெரியாமல் இருக்காங்க. நான் வந்து எப்படி நிறையா யூடியூப்பில் நானும் பார்த்தேன். பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயங்கள் அவங்க சொல்கிறதே இல்லை. நான் நிறையா ஒன்று ரெண்டு கிடையாது, நான் வந்து எப்படியும் ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட யூடியூப் சே விவசாய சேனல்கள் நான் பார்த்துட்டேன். பார்த்த எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஐட்டமாக கொடுக்க மாட்டாங்க. ஒரு வீடியோ முருங்கையை பற்றி போட்டிருப்பாங்க, அடுத்தால நெல்லுக்கு போயிருப்பாங்க, அடுத்தால கடலைக்கு போயிருப்பாங்க. அப்படி எல்லா விதத்தையும் கலந்து தான் போட்டிருக்காங்களே தவிர ஒரே ஐட்டமாக போடவே இல்லை. ஏன்னா ஒரே ஐட்டமாக போட போச்சுல அந்த சேனலை வந்து மக்கள் வந்து விரும்பி பார்க்க வருவாங்க. அந்த ஒரே நோக்கம்தான் என்னோடது. பல விஷயங்களை வந்து போடுறதை விட நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே ஐட்டமாக இருந்தாலும் அதை வந்து தெளிவாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அதனால் என்னை மாதிரி நீங்களும் மற்றவங்களுக்கு நம்ம வீடியோவை கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க சொல்லுங்கள். நன்றி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.